அவர்களுக்கு நரேந்திர Modi மீது வன்மம். இப்படித்தான் போய் சொன்னாங்க. இதே திரு பிரகாஷ்ராஜோட கருத்து என்னன்னு கேளுங்க. சிஏஏல ஓவைசி எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டேன்றாரு? அப்ப அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் பக்கா இந்தியரா இருக்கார். எவ்வளவு தூரம் அவர் இஸ்லாமியரா இருக்காரோ அவருக்கு ஒரு பொட்டு கூட குறையாம இந்தியரா இருக்கிறார். அவர் பாகிஸ்தான் கூட ஏன்பா கிரிக்கெட் விளாண்டிங்கன்னு சண்டைக்கு போறார். உங்களுக்கு புரியுங்களா? ஆசியா கோப்பையில் அவங்க என்ன அவசியம் உனக்கு வேண்டிய கிடக்கு அப்படின்றார். நீ தானப்பா டூரிசமும் டெரரிசமும் ஒன்னா இருக்க முடியாதுன்னு சொல்லி சொன்ன. அப்ப டூரிசமும் டெரரிசமும் டூர் மட்டும் ஒன்னா இருக்க முடியுமா? ஆசிய கோப்பையில் ஏன் விளையாடுறேன்னு கேட்கிறார். அது கேம் இல்ல, அது கேள்வி இல்ல. ஆனா இங்க என்ன பண்றாங்க? பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா, இஸ்ரேலுக்கு எதிரா, இந்தியாவுக்கு எதிராக சந்திரிச்சார். இந்தியாவோட ரோல் என்ன? India போர் நடக்க கூடாதுன்னு ரொம்ப தெளிவா இருக்குது. எந்த சொல்லியும் போர் ஏற்க முடியாதுன்னு சொல்லுது. நாம் இப்ப பாருங்க, இஸ்ரேல் பாலஸ்தீனத்துல ஒரு போர் நடந்துட்டு இருக்கு, 2.5 வருஷத்துக்கு மேல நடந்துருக்கு. உக்ரைன் Russia போறது 3 வருஷமா நடந்திருக்கு. நம்ம என்ன பண்ணோம்? 3 நாள்ல போற முடிச்சோம். அப்ப போர் நம்முடைய ஆசையாக இருந்தா, பாகிஸ்தானை அழிக்கணுங்கிற நோக்கமா இருந்தா நம்ம தொடர்ந்து இருப்போம்ல. உங்களுக்கு புரியுங்களா? அவர்களுக்கு இணையா 4 பேர் ஆதரவா வந்திருப்போம், நமக்கு ஆதரவா 4 பேர் வந்திருப்பாங்கல்ல. அப்ப வந்து இஸ்ரேல் உக்ரைன் சாரி இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் நடக்கு, உக்ரைன் Russia போர் நடக்கு, India பாகிஸ்தான் போர் நடந்துட்டே இருக்கலாம்ல. அவர்களுக்கு நரேந்திர Modi மீது வன்மம். இப்படித்தான் போய் சொன்னாங்க. இதே திரு பிரகாஷ்ராஜோட கருத்து என்னன்னு கேளுங்க. சிஏஏல சிட்டிசன்ஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து வெளிநாடுகள்ல துன்புறுத்தப்பட்டு, மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு அடைக்கலம் தேடி வந்தவர்களை பற்றியது. இங்க மாநிலத்துக்கு மாநிலம் வந்து வந்தா வரக்கூடாதுன்றாங்க. இவருடைய இரட்டை விடம் புரியுதா உங்களுக்கு? அப்ப நோக்கம் என்னன்னு யோசிங்க. அப்ப இந்துக்களுக்கும் புத்திஸ்டுகளுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த சிஏஏல கிறிஸ்தவர்களும் சேர்க்கப்பட்டிருந்தார்கள். ஏன்னா மத ரீதியான துன்புறுத்தல் பாகுபாடு அவர்களுக்கும் இருந்தது. அப்ப India, பாரத பிரதமர் நரேந்திர Modi, பாஜக இவர்கள் வந்து இந்து மத வெறி பிடித்தவர்களாக இருந்தால் ஹிந்து, புத்திஸ்ட், ஜெயின் மட்டும் சொல்லியிருப்பாங்களா? கிறிஸ்தவர்கள் ஏன் சேர்க்கணும்? கிறிஸ்தவ. அப்ப மத ரீதியான துன்புறுத்தல்ங்கிறது இஸ்லாமியர்களுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா மூணுமே இஸ்லாமிய நாடுகள், சரிங்களா? பங்களாதேஷ் இஸ்லாமிய நாடு, பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடு, ஆப்கானிஸ்தான் இஸ்லாமிய நாடு. அப்ப இஸ்லாமிய நாடுல இஸ்லாமியரா இருக்க முடியலன்னு ஒருத்தர் வெளியே வர முடியாது. அதனால அங்க உள்ள இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கல. அப்ப மத ரீதியா துன்புறுத்தப்பட்டு வெளியே தப்பிச்சு ஓடி வேற வழி இல்லாம இருக்கிறவங்களுக்கு அடைக்கலமா India நிக்குது, ரைட்டுங்களா? அப்ப இவர்கள் இந்த இஸ்லாமியர்களுக்காக அக்கறைப்படக்கூடிய இந்த ஜவாஹிருல்லா அண்ணன், திருமா அண்ணன், அமீர் அண்ணன், மற்ற எல்லா பெருமக்களும் ரோஹிங்கியா முஸ்லீமை பங்களாதேஷ்ல வச்சுக்க சொல்லி சொல்ல வேண்டியதானே? ரோஹிங்கியா முஸ்லீமை பாகிஸ்தான் வச்சுக்க சொல்லி சொல்ல வேண்டியதானே? ரோஹிங்கியா முஸ்லீமை ஆப்கானிஸ்தான் வச்சுக்க, அவர் முஸ்லீம்கள் இல்லையா? ரோஹிங்கியா இஸ்லாமியர்கள் தானே? அவர்களை பங்களாதேஷ்லயோ பாகிஸ்தான்லயோ அகமதாபாத் ஆப்கானிஸ்தான்லயோ வச்சுப்பாங்களா? அப்ப இவருடைய எண்ணம் பாருங்க. முஸ்லீம்களுக்காக குரல் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் ஏன் ரோஹிங்கியாக்காக கொடுக்கல? முஸ்லீம்களுக்காக குரல் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் உய்குர் முஸ்லீம்களுக்காக ஏன் சைனால குரல் கொடுக்கல? சைனால உய்குர் முஸ்லீம்கள் வந்து இனப்படுகொலை செய்யப்படலாம் குற்றச்சாட்டு இருக்கு. அதற்கு இங்க ஒரு கம்யூனிஸ்ட் குரல் கொடுப்பாங்களா? இதே பெருமக்கள் குரல் கொடுப்பாங்களா? அப்ப இவருடைய அக்கறை முஸ்லீம்கள் மீதும் இல்லை. உய்குருக்கும் குரல் கொடுக்கல, புரியுங்களா? ரோஹிங்கியாவுக்கும் குரல் கொடுக்கல. சரி, அப்ப உள்நாட்டவர்கள் சேர்ந்து கொடுக்குறாங்களா? கொடுக்கல. அவருடைய நோக்கம் பூரா ஆப்கானிஸ்தானியர்களை உள்ள கொண்டு வந்துடணும், பாகிஸ்தானியர்கள் உள்ள கொண்டு வந்துடணும், பங்களாதேஷியர்கள் உள்ள கொண்டு வந்துடணும். வேற என்ன சிந்தனை இருக்கு? பாலஸ்தீன் நடக்கக்கூடிய பிரச்சனை India தொடர்பு பேசுனாங்கன்னு அவர்களுடைய பார்வை குறைபாடை தவிர வேற என்ன சொல்றது எனக்கு தெரியல.